வணக்கம் மக்களே, பாருங்க செம்பருத்தி அழகிகள் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு, இன்னும் ஒன்று அஞ்சு, இன்னும் ஒன்று ஆறு, இன்னும் ஒன்று ஏழு. பற்றியெல்லாம் எவ்வளவு பூக்கள் இன்னைக்கு. ஐயோ க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய பூக்கள் பூத்து நிற்கிறத பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நம்ம மாடியிலையா இவ்வளவு பூத்த பூக்கள் பூத்துருக்குன்னு. பற்றியெல்லாம் ஏழு பூ, அப்பா அழகாக இருக்குது பார்க்குது. எனக்கு இப்படி நிறைய பூக்கள் பூத்து நிற்கிறத பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துருங்க. அதுலேயும் நம்ம மாடியிலையா அவ்வளோ அழகாக இருக்கா பூக்கள் பார்க்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த பூக்களை பார்த்தாலே மனசுக்கு எவ்வளவு கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பூக்களை பார்க்கும்போது மனசு ஒரு ரிலாக்ஸ் ஆயிரும் பார்த்துருங்க. இன்றைக்கி எங்கள் மாடியிலையும் செம்பருத்தியில் ஏழு பூக்கள் பூத்துருக்கு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாவு பூச்சி வந்து எங்கள் செடிகளையெல்லாம் நாசம் ஆக்கிறது பார்த்துருங்க. என்ன மருந்தெல்லாமோ பண்ணியாச்சு, பண்ண அப்புறம் போக மாட்டேங்குது. எப்படி? வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கள் மாடியில் ஏழு செம்பருத்தி பூ சந்தன கலரில் அழகிகளாட்டு பூத்துருக்காங்க. வணக்கம்.